அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்திருக்க லேண்டு பார்த்திங்கன்னா 6 ஏக்கரா விவசாய நிலம் ஒன்று விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா குண்டடம் ஏரியாவில் பூமி அமைஞ்சிருக்குங்க. குண்டடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 கிலோமீட்டர் வந்தோன்னா பூமிக்கு வந்துடலாங்க. கார்னர் சைட்டுங்க. ரெண்டு பக்கம் ரோடு ஃபேஸ் வருங்க. பூமியை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கிணறு மட்டும்தான் இருக்குதுங்க. நம்மளுக்கு சர்வீஸ் இல்லைங்க. நம்ம வேணுன்னா சர்வீஸ் வாங்கிக்கலாங்க. விவசாயம் பண்ணுறதுக்குங்க, தோப்பு பண்ணுறதுக்கு, இல்லை ஓயிங் மில் போடுறதுக்கெல்லாம் சூப்பர் லேண்டுங்க. ஏன்னா ரெண்டு சைடு ரோடு இருக்குங்காட்டி அதுக்கெல்லாம் செட் ஆகுங்க இந்த பூமி. ஊரடி தோட்டங்க. ஊர் ஓட்டினா அப்படி தோட்டம் லேண்ட் ஆகிக்குதுங்க. மொத்த ரோட் ஃபேஸ் பார்த்தீங்கன்னா 1500 அடி வருங்க. 6 ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா 1500 அடி ரோடு ஃபேஸ் கிடைக்குங்க. இந்த மாதிரி எந்த பூமிக்கும் ரோடு ஃபேஸ் கிடைக்காதுங்க. பார்த்தீங்கன்னா நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பிரிச்சும் எடுத்துக்கலாங்க. 2 ஏக்கரா, 4 ஏக்கரா, 3 ஏக்கரா பிரிச்சும் கொடுத்துருவாங்க. எப்படி எடுத்தீங்கன்னாலும் குறைஞ்சது ஒரு 200 அடி 300 அடி ரோடு ஃபேஸ் கிடைக்கும் ஏக்கராவுக்கு. அருமையான செம்மண் பூமிங்க. சைட்டு பார்த்தீங்கன்னா மேற்கு வடக்கு பார்த்த மாதிரி வருங்க. மேற்கு பார்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா 550 அடி ரோடு ஃபேஸ் கிடைக்குங்க. வடக்கு பார்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 600 அடி கிடைக்குங்க. 600 650 அடிக்கு மேலே தான் கிடைக்கும். அருமையான செம்மண் பூமிங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. லேண்ட் ஒட்டி 2 லேண்ட் தள்ளி பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் போகுதுங்க. இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கரா 43 லட்சம் சொல்கிறாங்க. அதாவது 43 லட்சம் பார்த்தீங்கன்னா சொல்லும் விலை தானுங்க. அந்த பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.